வாலிப பிள்ளைகளுக்கு சொல்றேன், பெற்றோர் இன்னைக்கு கல்லூரிகளிலே இப்படிப்பட்டதான வாலிப பிள்ளைகளை பிடிக்கிறதுக்கு நிறைய காரியங்களை வலை விரிச்சு வச்சிருக்கிறாங்க, வலைத்தளத்தில் வச்சிருக்கிறாங்க. கடைசி காலத்தில் ஞானமா பேசுறோம்னு சொல்லி இந்த லிபரல் டாக்டரின்லாம் நிறைய வந்திருக்கு. இப்ப தயவு செய்து ரொம்ப கேர்ஃபுல். இந்த நம்ம வாலிப பிள்ளைகளை பிடிக்கிறதுக்கு நிறைய விஷயத்தை ஆன்லைன்ல வச்சிருக்கான். இங்க நிறைய வாலிப பிள்ளைகள் இருக்கிறீங்க. இந்த போய் ஆன்லைன்ல உட்காந்துக்கிட்டு சர்ச் பண்றேன்னு ஒன்று வந்திருக்கு. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாத ஒரு விஷயம் வீட்டுக்குள் இருந்தால் அதுக்கு பேர் வேஸ்ட். அதுக்கு பேர் என்னது? வேஸ்ட். தேவையில்லாம இருந்தாலும் அதுக்கு பேர் வேஸ்ட். அதே மாதிரி உங்களுக்கு தேவையில்லாததை படிப்பதும் வேஸ்ட். சிலர்லாம் உட்காந்து எதையாவது நோண்டிக்கிட்டே இருக்குது. அவன் ஏதாவது ஒரு நூதனமான கேள்வி கேட்டு விட்டுறான். அது அவன் பிசாசோட வேலையை என்ன தெரியுமா? உன்னை குழப்பி விடுறது, அவ்வளவுதான். அவன் நீங்க ஏற்றுக்கொள்ளணும்னு அவன் நினைக்கவே மாட்டான். முதல்ல உங்களை குழப்பி விட்டுருவான். பிசாசு வந்து ஏவாள்கிட்ட சொன்ன வார்த்தை என்ன? நீ புசிக்கும் நாளிலே சாகிறது இல்லைன்ட்டான். இப்ப இந்த அம்மாவுக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. அவர் சாவேங்கிறாரு, இவன் சாவ மாட்டேங்கிறான், எது உண்மை? இந்த சந்தேகமே போதும் பிசாசு உன்னை இழுத்துட்டு போறதுக்கு. நீ என்ன சொல்லணும்? நீ சாவேன்னு சொன்னாலும் சரி, சாவ மாட்டேன்னு சொன்னாலும் சரி, என் தேவன் சொல்லி இருக்கிறாரு சாப்பிடக்கூடாதுன்னு, நான் சாப்பிட மாட்டேன், வேலை முடிஞ்சு. அதுக்கு எந்த எக்ஸ்பிளனேஷனும் இங்க தேவை கிடையாது. பிசாசுக்கு எந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டியதில்லை. போய் ஆன்லைன்ல உட்காந்துக்கிட்டு அதை பார்க்குறேன் இதை பார்க்குறேன் அந்த விஷயத்தை பார்க்க உட்காந்துக்கிட்டு நம்ம இவ்வளோ உபதேசம் கொடுக்குறோம். இதெல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அப்பா அம்மா கிட்ட போய் சொல்றது, பாஸ்டர் என்னவோ எனக்கு தப்பா பேசுற மாதிரி இருக்கு. ஒரு ஊழியக்காரர்கிட்ட இருந்து வளர்ந்து படிச்சு எல்லாம் முடிச்சுட்டு வந்து இது ரெண்டு வெப்சைட்டை மட்டும்தான் பார்த்துருக்கோம். ரெண்டே வெப்சைட் பார்த்துருக்கோம். அதுவும் ரெண்டும் மோசமான வெப்சைட்டு, தப்பான வெப்சைட். அதை பார்த்துட்டு உடனே இந்த உபதேசம் தப்பு, அந்த உபதேசம் தப்பு, அநேக காரியங்களை படிச்சதுனால நீங்கள், அதான் வசனம் சொல்லுது, அறிவு பெருக்கம் நோய் பெருக்கம். தயவு செய்து இந்த மாதிரி சர்ப்பங்கள் வருது, உங்கள் குடும்பத்தை வேலி அடைச்சு பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தோட்டத்தை காக்கவும் பண்படுத்தவும் வைத்தார். சர்ப்பத்தை உள்ள விட்டுட்டு வெளியே துரத்துறதுங்கிறது ரெண்டாவது, உள்ள வர விடாம தடுக்கிறது தான் ஃபர்ஸ்ட். உங்க குடும்பத்துக்குள்ள இப்படிப்பட்ட காரியங்கள் வரக்கூடாது. அதுக்கு முதல்ல தேவை நீங்க அதை வேலி அடைச்சு பாதுகாத்துக் கொள்ளணும். வீட்டுக்குள்ள முதல்ல இந்த மாதிரி காரியங்கள் இருக்கணும். நல்ல ஃபேமிலி பிரேயர் இருக்கணும். முதல்ல நல்ல ஜெபம் பண்ணி டெய்லி ஒரு அதிகாரம் வாசிக்கணும். நீங்க ஸ்பிரிச்சுவலி ஸ்ட்ராங்கா இருந்தாலே இப்படிப்பட்டதான உங்களுக்கு ஊர்ல ஒரு நார்மல் விஷயம் சொல்லுவாங்க பாருங்க, நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருந்தா எந்த மிருகமும் என்ன செய்யாது, கிட்ட வராதும்பாங்க. காட்டுல தங்குறவங்க என்ன பண்ணுவாங்க, தூங்க போறவங்க நல்ல நெருப்பை எரிச்சு புகை போட்டு விட்டு போய் படுத்துருவாங்க. காரணம் என்னன்னா, நெருப்பு எரிஞ்சிட்டு இருந்தா என்ன செய்யாது, எதுவும் கிட்ட வராதும்பாங்க. அதே மாதிரி தான் நீ ஆவியில அனலா இருந்தினாலே எந்த பிசாசும் உன் கிட்ட வராது. நீங்க கர்த்தருக்குள்ள எரிஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பிசாசு வராது. உங்க வீடு அப்படிப்பட்ட ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ள இருக்கணும். ஆளாளுக்கு ஒரு போன் எடுத்து நாலு பக்கம் போயிடுறிய, நாலு பேரும் ஞானமா பேசுறிய, அத்தனை ஞானமும் யூடியூப் ஞானம், ஒண்ணு கூட பைபிள் ஞானம் இல்லை.
யூடியூப் ஞானத்தை 4 பேர் உட்காந்து பேசிக்கிட்டு, உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு, உட்காந்து குடும்பமாக முதல்ல உட்காந்து ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசிங்க. அதுக்கப்புறம் பிள்ளைகளோட உட்காந்து அவங்க என்ன நிலையில இருக்காங்கன்னு கொஞ்சம் யோசிங்க. முந்தியெல்லாம் வீட்டில் இருக்கிற அம்மாக்கள் அந்த பிள்ளை நடக்கிறத வச்சே சொல்லுவாங்க, அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையா ஆமாவான்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நடையை வச்சு சொல்லுவாங்க. பையன் ஸ்கூல்லேருந்து வரும்போது முகத்தை வச்சு அம்மா சொல்லும் அவன் பசியில் இருக்கிறானா இல்லையான்னு. அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவலி உங்களுக்கு இருக்கணும். உங்க பிள்ளைய பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியணும் அவன் ஸ்பிரிச்சுவலி சரியா இருக்கானா இல்லையான்னு. அந்த அளவுக்கு நீங்கள் ஆவியில வளர்ந்துருக்கணும். இல்லைன்னா கடைசி காலத்தில் குடும்பத்தை கர்த்தர் கூட நிறுத்த முடியாது. ரொம்ப கேர்ஃபுல்லா நடந்து கொள்ளுங்க. பைபிள் முழுக்க ஒரு பெரிய டிராஜடி பழைய ஏற்பாட்டில் இருக்குது. பெரிய பெரிய பரிசுத்தவான்கள் நீதிமான்களுடைய பிள்ளைகள் கெட்டு போயிட்டார்கள். அதான் இங்க இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஏனோக்குடைய பையன் மெத்தூசலா பேழைக்குள்ள வரமாட்டார். நீங்க அதுக்கு அடுத்து போய் பாருங்க, ஆபிரகாமுடைய சந்ததியில இஸ்மவேல் கெட்டு போயிடுவான். அடுத்து ஏசாவுடைய யாக்கோபு இதுல ஈசாக்குடைய சந்ததியில ஏசா கெட்டு போயிடுவான். யாக்கோபுடைய சந்ததியில பாருங்க, யூதாவும் இவனும் யோசேப்பை தவிர மிச்சம் எல்லாமே பிரச்சனையா இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே போங்க, சாமுவேல் பிள்ளைகள் கெட்டு போயிருப்பாங்க, ஏலி பிள்ளைகள் கெட்டு போயிருப்பாங்க. நீங்க தாவீதின் பிள்ளைகள், தாவீதோடைய பையன் சாலமோன், யோசித்து பாருங்க. நீங்கள் நீதிமான் என்கிறதுனாலே மட்டும் உங்கள் குடும்பம் பரலோகத்துக்கு வரும் என்று எதிர்பார்க்க முடியாது. கர்த்தர் உங்ககிட்ட கொடுத்ததுல பிரதானமானதை பரலோகத்துக்கு கொண்டு வர வேண்டியது நீங்கள் உங்கள் பிள்ளைகளை தான் கொண்டு வரணும் பரலோகத்துக்கு. நீங்க வச்சிருக்கிற எதை இழந்தாலும் பிரச்சனை இல்லை, பிள்ளைகள் ஆத்துமாக்களை இழந்துடாதீங்க. இன்னைக்கு சர்ப்பம் வீட்டு வாசல்ல நிக்குது, உங்க பிள்ளைகளை கவ்வி கொண்டு போறதுக்கு நிக்குது. ஸ்கூலுக்கு அனுப்புறோம், காலேஜுக்கு அனுப்புறோம், எல்லாம் நம்ம அனுப்புறது பாபிலோனுக்குள்ள அனுப்புற மாதிரி. ஆனா நம்ம பிள்ளை தானியலா இருந்துச்சுன்னா பாபிலோன்ல எந்த பிரச்சனையும் இல்லாம தப்பிச்சு வந்துடும். ஆனா நம்ம பிள்ளை ஸ்ட்ராங்கா இல்ல, அது எருசலேமிலேயே கெட்டு போகும். தயவு செய்து குடும்பத்தில் டெய்லி ஜெபம் பண்ணுங்க, பிள்ளைகளோட உட்காந்து பேசுங்க. ஸ்பிரிச்சுவலி உங்க பிள்ளைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. பெற்றோரே பிள்ளைகளை ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு கூட்டு வரதில்லை, உட்காந்து படின்றாங்க வீட்டில். படிப்பு முக்கியம், நான் இல்லைங்கள, அது ரெண்டாவது. எக்ஸாம் முக்கியம், அது ரெண்டாவது. உங்க பிள்ளைகளுடைய ஆத்துமா தான் முக்கியம், அது ஃபர்ஸ்ட். பிள்ளை டாக்டரா இருக்குதா இன்ஜினியரா இருக்கிறத விட உங்க பிள்ளை பரலோகத்தில் இருக்குதான்றது பார்க்கணும். டாக்டராகி இன்ஜினியர் ஆகட்டும், வேணான்னு சொல்லலை. டாக்டராகி இன்ஜினியர் ஆகி நரகத்துக்கு அது போயிடக்கூடாது. டாக்டராகி இன்ஜினியர் ஆகி பரலோகத்துக்கு போகணும். பரலோகத்துக்கு போகும்போது டாக்டர் வந்தாரா இன்ஜினியர் வந்தாரான்னு பார்க்க மாட்டாங்க. உண்மையும் உத்தமம் உள்ளவன் வந்தானா தான் பார்ப்பாங்க. ஸோ இம்பார்ட்டன்ஸ் அதுக்கு கொடுங்க. மார்க் 4 குறையட்டும், பிரச்சனை இல்லை. உங்க பிள்ளை ஆவியில வளர்ந்துட்டா சோத்திரம். இன்னும் சொல்றேன், அப்படிலாம் இருந்தா எப்படிங்க வாழ்க்கையில முன்னேறலாம்? நாளைக்கு என் பிள்ளை எதிர்காலம் என்ன ஆகும்? நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. கர்த்தருடைய பார்வையில உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். உங்க பிள்ளை உண்மையா இருந்துச்சுன்னா படிச்சாலும் படிக்காவிட்டாலும் கர்த்தர் உயர்த்துவார். அவன் உண்மைக்கு தக்கதாய் உயர்த்துவார். ஆடு மேய்க்கிறவனை ராஜாவாய் மாத்த கர்த்தரால் முடியும்.
இயேசு கிறிஸ்து 12 சீஷர்களை செலக்ட் பண்ணும்போது வெறும் படிக்காதவனையும் செலக்ட் பண்ணல, வெறும் படிச்சவனையும் செலக்ட் பண்ணல, கவர்மெண்ட் ஸ்டாஃபையும் செலக்ட் பண்ணியிருக்கிறாரு, மீன் பிடிக்கிறவரையும் செலக்ட் பண்ணியிருக்கிறாரு. கர்த்தருடைய பார்வையில் அவன் மேல் உள்ள அழைப்பு தான் முக்கியமே ஒழிய அவன் யாரு, என்ன கோத்திரம், என்ன குவாலிஃபிகேஷன் கர்த்தருக்கு முக்கியம் இல்லை. இது அறிவு பெருக்கத்தின் காலம். எல்லாரும் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, படிங்க. ஆனா கர்த்தருக்கு தான் இம்பார்ட்டன்ஸ். எத்தனை பெற்றோர் வந்து எங்ககிட்ட ஜெபம் பண்றாங்க தெரியுமா, சொல்றாங்க தெரியுமா, நல்லா படிச்சு வெளிநாட்டில் வேலைக்கு போய் டாக்டர் ஆகி எல்லாம் இருக்காங்க, கர்த்தருக்குள்ள இல்லை, அழுகுறாங்க, ஆண்டவர் விட்டு தூரம் போயிட்டான்றாங்க. அந்த ஒரு பெண் பிள்ளை கர்த்தருக்குள்ள இல்லை, படிக்க வெளிநாட்டுக்கு அமிச்சாங்க, கர்த்தருக்குள்ள இல்லை. அந்த பிள்ளை சொல்லுது, அம்மாவை பார்த்து சொல்லுது, அட்டி உன்னை பின்னிருவேன் செருப்பாலன்னு சொல்லுது. என்ன காரணம்? கர்த்தருக்குள்ள இல்லை, அதான் நடக்குது. தயவு செய்து கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. நீங்க கர்த்தர் கொடுத்த தோட்டத்தை விட்டுட்டு நீங்க தோட்டத்துக்குள்ள அந்த பழம் பறிச்சு வச்சேன், இந்த பழம் பறிச்சு வச்சிருக்கிற ஆண்டவரை எல்லாம் வச்சிருக்க ஆண்டவர் கேட்பாரு, உன் பிள்ளை எங்கன்னு கேட்பாரு. உன் பிள்ளை எங்க? எல்லா வீட்டுக்குள்ள இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, நல்ல காஸ்ட்லி கார் இருக்குது, பிள்ளைகளுக்கு சொத்து இருக்குது, எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கீங்க, நல்லது. அது உங்க பிள்ளைகளுக்கு நீங்க வச்சது அவங்க மேல உள்ள அன்பு, நான் இல்லைன்னு சொல்லலை. உங்க பிள்ளைகள் எங்கே? இவ்வளவுத்துக்கும் யோசிச்சு பாருங்க. தகப்பன் எல்லாத்தையும் கட்டிட்டான், பையன் பன்னி தவிடு தின்னுக்கிட்டு இருக்கான் உட்காந்து. அந்த தகப்பனுடைய இருதயம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும் பாருங்க. அப்பா எல்லா சொத்தையும் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு, பையன் எங்க இருக்கான்? பன்னி தவிடு தின்னுக்கிட்டு இருக்கான். அப்பா உட்காந்துருக்காரு இங்க. அந்த அப்பா காத்துக்கிட்டே இருக்கிறாரு, என்னைக்கு என் பையன் திரும்பி வருவான்னு. அதே தான் நான் உங்களுக்கும் சொல்றேன், உங்க பிள்ளைகள் பன்னி தவிடு திங்க போயிடக்கூடாது, பிள்ளைகள் ஆண்டவர் விட்டு தூரம் போயிடக்கூடாது. கஷ்டம், என்ன செஞ்சாவது பிள்ளைகளை பரலோகத்துக்கு கூட்டு போயிருங்க. அதுக்கான வழிகளை நீங்க தான் செய்யணும். உங்க பிள்ளைகளுக்கு படிப்பு எல்லாத்தையும் ரெண்டாவதா வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. பைபிள் வாசிக்க சொல்லி கொடுங்க, டெய்லி பைபிள் வாசிக்கணும்னு சொல்லுங்க. பெற்றோருக்கு பிள்ளைகளை கண்டிக்கிறதுல கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இருக்கு. எல்லாம் ஃப்ரெண்ட்லியா நடத்துறீங்க, நல்லது நடத்துங்க, வேணாம்னு சொல்லலை. நீங்க ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதுனால ஸ்பிரிச்சுவலா இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. ஃப்ரெண்ட்லியா இருங்க, ஸ்பிரிச்சுவலா இருங்க. ஸ்பிரிச்சுவல் விஷயத்துல கண்டிப்பா இருங்க, மற்ற விஷயத்துல ஃப்ரெண்ட்லியா இருங்க, ஒரு தப்பும் கிடையாது. ஃப்ரைட் ரைஸ் கேட்குறாங்களா, வாங்கி கொடுங்க. ஆனா சர்ச்சுக்கு கூட்டிட்டு வாங்க. ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுத்துட்டு சர்ச்சுக்கு கூட்டு வராமல் இருக்காதீங்க. நீங்கள் நிறைய பேர் இப்போல்லாம் ஆர்டர் போட்டு சாப்பிட்றதானே இருக்குது, அதனால ஆர்டர் போடுது, உடனே கேட்கும் போதே அதான் கேட்குது. அது அந்த பிள்ளைகளை சொல்லி நியாயம் இல்லை. வீட்டில் இருக்கிறது எல்லாமே அப்படி சமைக்க ஆரம்பிச்சிருச்சு, ஒன்றும் செய்ய முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் யூடியூப் பார்த்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க, கலர் கலராக இருக்குது, வாயில வைக்க முடியல, அது வேற விஷயம். அதனால பிள்ளைகள் என்ன சொல்லிடுது, எதையாவது ஆர்டர் போட்டு கொடுங்கன்னு சொல்லுது. சரி, நம்ம எங்கள் அம்மா காலத்தெல்லாம் நான் சொல்லுவேன், 30 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அந்த அம்மாக்கள் வந்து நம்ம பாடியில் கான்சன்ட்ரேட் பண்ணாங்க, பிள்ளை ஸ்ட்ராங்காக இருக்கணும், சக்தியாக இருக்கணும்னு சொல்லிட்டு. படிப்பு ரெண்டாவதாக இருந்துச்சு. இப்போ படிப்பு இதாயிருச்சு, பாடி வந்து ரெண்டாவதாக போச்சு, நம்மளோட ஹெல்த் ரெண்டாவதாயிருச்சு. காலங்காலத்தில் அந்த கெல்லாக்ஸ்னு ஒன்று பாலில் போட்டு கொடுத்து அனுப்புகிறான், அது என்னன்னே தெரியல. அந்த கெல்லாக்ஸ் ஆடு போடுற மாதிரியே இருக்குது, போட்டு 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 போட்டுன்னு போடும்ல ஆடு, அதே மாதிரி இருக்குது. அதை தூக்கி ஒரு பாலில் போட்டு காலங்காத்தால கலக்கி கொடுத்து அது பாட்டு தின்னுட்டு போகுது. பாவமாக இருக்குது பார்த்தா 7:30 மணிக்கு. அப்புறம் போய் அங்கே போய் உட்காந்துருக்கு. அது என்னத்தை தான் நீங்கள் கேட்டால் இவங்க வேறு பெருமையாக சொல்கிறாங்க, அவள் காலையில் கெல்லாக்ஸ் தான் திம்பா, நீ இட்லி கொடுத்து தான் பாரு, எனக்கு திங்காதுன்னா சொல்ல போகுது. நல்ல சாம்பாரும் சட்னி வச்சா திங்க மாட்டேன் நான் சொல்ல போகிறோம். அதில் வேற இவங்க சொல்லிடுறாங்க, ரொம்ப சாப்பிட்டா அவ தூங்கிடுவா, நீங்கள் சமைக்கிற சாப்பாட்டுக்கு நல்லா தூங்க வேற தள்ளுறோம்.
வீட்டுக்காரரே பாதி நாள் பஜ்ஜி போட்டா வெளியே தின்னுட்டு இருக்கான், வீட்டுக்கே வர மாட்டேங்கிறான். அதனால தயவு செய்து உங்க பிள்ளைகளை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. பிள்ளைகளுக்கு நல்லா கொடுங்க, நல்ல ஜெபம் பண்ண சொல்லுங்க, பைபிள் வாசிக்க சொல்லுங்க, படிப்பையும் கொடுங்க, வேணான்னு சொல்லவே இல்லை. இன்னைக்கு கடைசி காலத்துல எல்லார் வீட்டுக்குள்ளேயும் பாம்பு இருக்குது. டிவி வழியா, ஃபோன் வழியா, அப்புறம் வலைத்தளத்தின் வழியா உள்ளே பாம்பு இருக்குது. தயவு செய்து பாம்பை ஜெயிக்க சொல்லிக் கொடுங்க, அதோடைய வாலை நசுக்க சொல்லிக் கொடுங்க. முதலாவது காட்டு மிருகத்தை நீங்கள் ஜெயிக்க வேண்டியது எது தெரியுமா? இந்த பாம்பை ஜெயிக்க வேண்டியிருக்கு. அதான் ஃபர்ஸ்ட் இம்மிடியட்டாக நீங்கள் செய்ய வேண்டியது. நான் ஒரு ஆலோசனையாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் இன்னைக்கு நீங்கள் போய் முதல்ல ஃபேமிலி ப்ரேயர் ஆரம்பிங்க. இல்லாதவங்க இருந்தால் தோத்திரம், பிரைஸ் the Lord. இல்லாதவங்க ஆரம்பிங்க. ஒரு அரை மணி நேரம் தான், ஆஃப் அன் அவர். ஒரு அரை மணி நேரம் கூட கர்த்தருக்கு டைம் கொடுக்காத குடும்பத்தை ஏன் கர்த்தர் கொண்டு போய் 24 ஹவர்ஸ் பரலோகத்தில் வைக்கணும் சொல்லுங்க? ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுக்க முடியல ஆண்டவருக்கு. கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் தான் அநேகத்தில் அதிபதியாக வைப்பார். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கூட ஆண்டவருக்கு டைம் கொடுக்கல. கேட்டால் என்ன சொல்றியா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்தில் வருவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு லேட்டாக தான் வருவார், அப்புறம் பிள்ளைங்க டியூஷனுக்கு போயிட்டு லேட்டாக தான் வருவாங்க, நாங்கள் எப்படி எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுறதுங்கிறீங்க. நீங்கள் ஆக்சுவலாக அதெல்லாம் பொய். நான் சொல்வேன், இதெல்லாம் சும்மா பொய். இப்போது யாராவது ஒருத்தன் கல்யாணத்துக்கு கூப்பிட்டா சாயங்காலம் கூப்பிட்றான்னு வச்சுக்கோங்களேன், 7 மணிக்கு ரிசப்ஷன், நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிடுறான். ஃபேமிலியாக போவீங்களா மாட்டீங்களா? போதானே செய்திய. காலையிலேருந்தே பிளான் பண்ணுறீங்களா இல்லையா? காலையில் வீட்டுக்கார்ட்ட போகும்போதே சொல்லி அனுப்புறீங்க, 7 மணிக்கு ரிசப்ஷன், 6 மணிக்கு வந்துருங்க, நான் ரெடியாக இருப்பேன் சொல்கிறீங்களா இல்லையா? திருப்பி மத்தியானம் ஃபோன் பண்ணி ஞாபகப்படுத்துறீங்களா இல்லையா? 7 மணிக்கு ரிசப்ஷன், 6 மணிக்கு வந்துருங்க சொல்கிறீங்க தானே? அப்புறம் பையனை போகும்போது டியூஷனுக்கு போகும்போது சொல்லி அனுப்புறீங்களா, ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்துடுறா, நம்ம போகணும் கிளம்பணும், டைம் ஆச்சு, இவ்வளோ பிளான் பண்ணுறீங்க. பத்தாவதுக்கு காலங்காத்தாலேருந்து ரெடி ஆவீங்க நீங்கள் அதுக்கு. ஆமாம் தானே? மத்தியானம் வீட்டில் சாயங்காலம் கல்யாணம் இருக்குது ரிசப்ஷன்னா மத்தியானம் கம்பல்சரி ரசம். அன்னைக்கு மத்தியானம் ரசம். வீட்டுக்காரர் கேட்குறாரு, என்ன ரசம் வச்சிருக்க? அதான் நைட்டு பிரியாணி திங்க போகிறோமே. நைட்டு பிரியாணிக்கு மத்தியானம் ரசம் வைக்கிற அளவுக்கு உங்களால் பிளான் பண்ண முடியுது இல்லை? ஏன் நைட்டு ப்ரேயருக்கு மத்தியானம் பிளான் பண்ண முடியாது? ஒரு குடும்பமாக பிரியாணி திங்கிறதுக்கு குடும்பமே பிளான் பண்ணுறீங்களே, ஏன் தேவ சமூகம் போகிறதுக்கு ஏன் குடும்பமே பிளான் பண்ணக்கூடாது? இப்படின்னு நானே கேட்குறேனே, கர்த்தர் கேட்பார மாட்டாரா? கேட்பார மாட்டாரா? கண்டிப்பாக கேட்பார். அதனால கொஞ்சத்தில் உண்மையாக இருந்ததால் அநேகத்தில் அதிபதியாய் வைப்பார். தயவு செய்து டெய்லி வீட்டில் ஆண்டவருக்குன்னு ஒரு ஹாஃப் அன் அவர் கொடுங்க. டிவிக்கு நேரம் கொடுக்குறிய, ஃபோனுக்கு நேரம் கொடுக்குறிய, அம்மாவுக்கு ஃபோன் கொடுக்குறீங்க, ஃபோன் பண்ணி இன்னைக்கு வெண்டைக்காய் வச்ச கதையிலேருந்து நாளைக்கு வைக்க போகிற கதை வரைக்கும் பேசுறியா உட்காந்து. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அந்த பொண்ணை ஒரு நாளைக்கு 3 தடவை ஃபோன் அடிக்கிறது அம்மாக்காரி. என்ன பண்ணுற, என்ன குழம்பு வச்ச, விடுங்க, அது எதையோ ஒன்று வச்சு தொலையுது. அதுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அந்த ஆள் பாவமாக பார்க்குறான் கல்யாணம் பண்ணுவேன். அந்த ஆள்கிட்ட பேசவே மாட்டேங்குது. கேட்டால் கோச்சுக்குது, நீங்கள் எங்கள் அம்மா கிட்ட பேசவே விட மாட்டேங்க, உங்கள் அம்மாட்ட பேசாமல் இருந்தாலும் நீ நல்லா இருப்ப கடைசி வரைக்கும். கோவம் வருதா?
நான் எப்பவுமே சொல்வேன், கல்யாணத்தில் யாராவது மெசேஜ் கூட கூப்பிட்டாங்கன்னா, கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களா, இதுக்கப்புறம் இந்த ரெண்டு பேரை பேசாது யாரோ, அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டோம்ப. இந்த கல்யாணம் பண்ண பொண்ணோடைய அம்மா இருக்குல்ல, ஃபோனை அடிச்சுக்கிட்டே இருக்கும், என்ன குழம்பு வச்ச, என்ன அது ஏதோ வைக்கட்டும், அதை அவன் திங்கட்டும், பாதி குத்துயிர் கொலையுறு ஆகட்டும், அவன் ஒன்று மாறணும், இல்லை இது மாறணும், ஏதோ ஒன்று நடக்கும். நீங்கள் உங்கள் குடும்பத்தை நீங்களும் நடத்துவீங்க, உங்கள் பொண்ணு குடும்பத்தையும் நீங்கள் தான் நடத்துவீங்களா? இது அநியாயமா இல்லை? இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. தயவு செய்து உங்க உங்க குடும்பத்தை பாருங்க, ஆண்டவர்கள் நடத்துகிற வழியை பாருங்க, காப்பாத்துங்க. உங்க முழு குடும்பம் வருகையில் போயிடணும். அல்லேலூயா.